வணக்கம், நாங்கள் மதுரையிலிருந்து வந்திருக்கோம். விருதுநகர் மாவட்டத்தில் புத்தக கண்காட்சி கேவிஎஸ் மேல்நிலைப் பள்ளியில் நாளை நடக்க இருக்கிறது. இங்கே வந்து சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் படிப்பு சம்பந்தமாகவும் மற்றபடி பொழுதுபோக்கு சம்பந்தமாகவும் அனைத்து புத்தகங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுபோக வந்து தமிழக அரசு வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டால் போட்டிருக்கவங்களுக்கு வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ண சொல்லி புக்கு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நாலுலேருந்து ஸ்டால் கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஸ்டால் வரைக்கும் போட்டிருக்காங்க. அது போக கவர்மெண்ட்டு சம்பந்தமான இதெல்லாம் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே வந்து புத்தக கண்காட்சி வரணும். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊர்களிலிருந்து நீங்கள்லாம் வரணும். இந்த ஊரில் வந்து ஸ்டால் போட வந்திருக்கோம். மதுரை, சென்னை, திருச்சி எல்லா ஊர்லேருந்தும் வந்திருக்காங்க. அனைத்து புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
என்னுடைய பேர் வந்து ஜே விக்டர், மதுரை.
நீங்க நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
நான் வந்து சினி ஃபீல்டில் இருக்கேன் நான். அதுபோக வந்து புத்தகத்துறையும் எனக்கு ரொம்ப விருப்பங்கிறனால புத்தகத்துறையும் வந்து நான் வந்து கலந்துக்கிட்டு ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் நான் எல்லாம் கலந்துக்கிட்டு நான் எல்லாம் இதாக இருக்கேன். நன்றி.
வணக்கம். Black Senthil YouTube channel. இங்கே பார்த்தோம்னா விருதுநகர் மாவட்டத்துக்காக விருதுநகர் விருதுநகர் மாவட்டத்தில் புத்தக கண்காட்சி. இந்த புத்தக கண்காட்சியில் வந்து ஒரு சின்ன அழைப்புதல் எங்களுக்கு வந்துருந்துச்சு. அந்த அழைப்புதல் பேரில் இங்கே வந்து பார்த்தா மதுரைக்கு ஈக்குவலாக ஈவெண்ட் அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இங்கே வந்து ஒரு புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது. இந்த புத்தக கண்காட்சி வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து இங்கே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நேரடியான ஒரு பார்வையில் இந்த துவங்கின நாள் ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்து இன்னும் புத்தக கண்காட்சி நாளை முதல் தான் ஆரம்பிக்குது. இந்த நான்காவது ஆண்டு புத்தக கண்காட்சி. இந்த புத்தக கண்காட்சி ஆரம்ப முதல் முதல் நாள் துவக்கத்தில் இருந்து இந்த பணிவிடைகள்லாம் இந்த வேலைகள்லாம் எப்படி நடந்து எல்லாமே பண்ணியிருக்கா. ரொம்ப பரபரப்பாக போய்க்கிருக்கு இந்த புத்தக கண்காட்சியோட வேலைகள். இதுல வந்து மாவட்ட ஆட்சியரே இந்த புத்தக கண்காட்சியை பத்தி நமது யூடியூப் சேனல்ல வந்து ஒரு விரிவா கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அவர் சொன்னேன், ஐயா அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த புத்தக கண்காட்சியில வந்து என்ன இருக்கு அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர் அவ்வளவு துறைகள் அவருக்கு முன்னாடி நூற்றம்பது பேர் இருந்தாலும் நான் வந்துடுறேன் தம்பி அப்படின்னு சொல்லி எங்க பக்கத்துல வந்து இந்த ரொம்ப அழகா பிரம்மாண்டமா எங்களுக்கு வந்து அந்த புத்தக கண்காட்சியை பத்தி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்காரு. இதை வந்து ஆஹ் ப கல்வியில ரொம்ப ஒரு முக்கியத்துவமா இருக்கக்கூடிய மாநிலம் வந்து நம்ம தமிழகத்துல விருதுநகர் மாவட்டம். அந்த அளவுக்கு வந்து தமிழகத்துல ரொம்ப முக்கியமா இருக்கு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி மற்ற மாவட்டங்கள்லையும் வந்து நிறையா விருதுநகர் மாவட்டத்துல புத்தக கண்காட்சி ரொம்ப ஒரு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து பார்த்தா இங்க ஒரு நூத்தி இருபது கடைகள் ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க. இங்க பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் அதாவது குழந்தைகள் விளையாடக்கூடிய இடங்கள், இந்த விஷயங்கள், அதாவது அப்புறம் என்ன வேஸ்டேஜ் போடக்கூடிய இடங்கள், பசுமை சம்பந்தப்பட்ட இதை இதை பத்திலாம் வந்து இங்கே வந்து விரிவா சொல்றாங்க. ஆஹ் ஒரு நாடு வந்து ஒரு நாட்டை அழிக்கணும் அப்படின்னா அங்க இருக்க லைப்ரரி அழின்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. அந்த ஒரு ப பழைய புத்தகங்கள்லாம் கேட்டிருப்போம். அந்த ஒரு லைப்ரரி அழிச்சோம்னா அந்த நாடு வந்து கீழே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து கல்விக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வந்து அந்த நாடை அழிக்கிறவனுக்கே தெரிஞ்சிருக்கு. அப்ப அந்த ஒரு ஒரு கல்வியை படிச்சோம் அப்படின்னா ஒரு நாடு வண்ணமை பெறும், ஒரு வல்லரசு பெறும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் அந்த ஒரு இதை சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நிறைய புத்தகங்களை வாங்கி நம்ம படிக்கணும். நம்ம அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி படிச்சோம்னா குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து சொல்லுவோம். இந்த கல்வியோட விஷயங்களும் சரி, நாட்டு நடப்புகளும் சரி, ஒரு பொது அறிவுகள் தான் தேவை. இப்ப அரசு துறைகள்ல எல்லா பேருக்கும் வேலை கிடைச்சிடாது, எல்லா பேரும் வேலைக்கு போயிட முடியாது. அப்போ ஒரு பொது அறிவு, பொது தன்மைகள்லாம் வேணும் அப்படின்றக்காகத்தான் ஒரு புத்தகம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஐயா ஞானசம்பந்த ஐயா நிறைய விஷயங்கள் புத்தகத்தை பத்தியே நிறைய எழுதியிருக்காரு, புத்தக புத்தகத்தை பத்தியே நிறைய சொல்லியிருக்காரு. அதனால வந்து ஆஹ் புத்தகத்துக்கு முன்னுரிமை கொடுப்போம், ஆஹ் புத்தக கண்காட்சியை வந்து ஆதரிப்போம். புத்தக கண்காட்சிகளில் வந்து பல புத்தகங்களையும் வந்து வாங்கி வந்து வாங்கி அதை பயன்பெறுவோம் அப்படின்றது என்னுடைய நோக்கம். இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. மாவ விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் வந்து இதை பத்தி ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்காரு. ஆஹ் ரொம்ப சந்தோஷம், நன்றி. Okay okay sir. ரொம்ப சந்தோஷம் சார்.
சார் மது இப்போ மதுரையில் மதுரையில் மதுரை மாவட்டத்தை விட இங்கே ஒரு அதிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. இந்த புத்தக கண்காட்சியில் வந்து பல, அதாவது தமிழகத்துக்கே முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டக்கூடிய இந்த விருதுநகர் மாவட்டம் கல்வித்துறைக்காக ஒரு முக்கியத்துவமாக கொடுத்துருக்கு சார். இதில் வந்து இந்த முதல் வருடம் அந்த வருஷம் நான் வந்து இதை பார்க்கணும்னு வந்திருக்கேன். நான் வரும்போதே மிக ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. வருஷம் வருஷம் புத்தக கண்காட்சி மதுரையில் நடக்கும். இப்போ இங்கே பார்க்கும்போது இது அதோட கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்க மாதிரி ஒரு காட்சி அளிக்குது. ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு உங்களை பார்த்ததுல.
நல்லது, ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ண வாங்க.
சரிங்க சார்.
ஆஹ் இது நாலாவது வருஷம் புத்தக திருவிழா.
ஆ ஆமாம் சார்.
இதில் புத்தக திருவிழாவுக்கு ஒட்டி புக் ஸ்டால்ஸ் அல்லாமல் நமக்கு இங்கே அறிவரங்கம், அதில் நம்ம எஸ்பெஷலி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, யூத்துக்கு எல்லாருக்கும் அந்த என்னென்ன காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் படிக்கணும், அது ஃபெசிலிட்டிஸ் என்ன இருக்கும், கவர்மெண்ட்டில் நமக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கும், அதை பற்றி ரொம்ப தெளிவாக நமக்கு அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஆமாம் சார்.
அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ரொம்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப பயனாக இருக்கும் அது ஒன்று. ரெண்டாவது, இந்த தடவை ஸ்பெஷல் என்ன பண்ணியிருக்கோம்னா, புக்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணுறோமோ ஒரு நூற்றி அஞ்சு ஸ்டால்ஸ் போட்டிருக்கோம். புக்ஸ் டிஸ்பிளே பண்ணுறதுக்கு நம்ம பப்பாசிலேருந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது அல்லாமல் அது கூடுதலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தடவை நம்ம விருதுநகர் மாவட்டத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நிறையா இந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ், எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். இந்த தடவை ஒரு புது முயற்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நம்ம விருதுநகரில் இருக்கக்கூடிய எல்லா இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவருக்கு ஒரு இந்த ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் கான்செப்ட் வச்சு ஹை நெட்வொர்க் இண்டிவிஜுவல்ஸ் அவருக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், புது டைவர்சிஃபிகேஷன் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் எப்படி பண்ணணும்னா நம்ம ஸ்டார்ட் அப் இந்தியா அந்த டீமோட சேர்ந்து நம்ம இந்த அவருக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஆமாம் சார். ம்
அதே போல் ஐடியாத்தான், ஹேக்கத்தான் கான்செப்ட், நம்ம இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கோ அதுக்கு எப்படி அட்ரஸ் பண்ணுறோம்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் நம்ம அந்த ஸ்டார்ட் அப்ஸ் அது ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் இன்னும் ஒன்று என்னென்னா, நமக்கு இந்த பேட்டன்ட் வச்சிருப்பாங்க காலேஜஸ் ரிசர்ச் பண்ணி, அது கூட டிஸ்பிளே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு இந்த தடவை நம்ம விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் இது ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும், இப்போ நம்ம police department, revenue department, P W D, P R O office, நம்ம especially voluntary organisations, library department, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
இது பொதுமக்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக சார். சார் இதில் முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் வந்து ரேம்ப் ஏறுற அளவுக்கு மிக ஒரு அற்புதமாக இருக்குது சார். என்னை பார்த்தோன்னா எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருமே மேடையில் ஏறுற அளவுக்கு ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் சார். ரொம்ப சந்தோஷம் sir. Thank you sir. Thank you sir.
Thank you.
Thank you thank you sir.
இது நல்லா வாங்க.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக. Thank you sir.
இந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சியை நடத்தி வருகின்றது. அந்த வகையில் நான்காவது புத்தக திருவிழா விருதுநகர் மாவட்டத்தில் மாவட்டத்தில் பதினாலாம் தேதி தொடங்கி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. மாவட்ட நிர்வாகம் வெகு விரைவாகவும் செம்மையாகவும் இந்த புத்தக கண்காட்சியை துவக்குவதற்கான வேலைகளை செய்து வருகிறது. மாவட்ட நிர்வாகம் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு இருக்கிறதோ அதே போல மக்களும் இந்த புத்தக கண்காட்சியின் மீது ஆர்வம் கொண்டு தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பயன்பெற அரசு பயன் நடத்துகின்ற இந்த விழாவை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான பதிப்பகத்தார் அனைவரும் சென்னை மற்ற பிற நகரங்களிலிருந்து வருகை தந்து அரங்கம் அமைத்திருக்கிறார்கள். தங்களுக்கு அரசு உருவாக்கி தந்துள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான கல்வியில் முன்னேறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது ஒவ்வொரு தனி மனிதனுடைய சமூக பொறுப்பு என்ற நிலைமையை வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய புத்தக திருவிழா அமைந்திருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி நல்ல முறையில் புத்தக கண்காட்சி வெற்றி பெற அனைவரும் ஆதரவு தரும்படியும் பதிப்பகத்தார் சார்பாகவும் எழுத்தாளர்கள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெறும் நான்காவது புத்தக திருவிழாவிற்காக பங்கேற்பதற்காக பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர் சார்பாக சென்னையிலிருந்து பல பதிப்பாளர் வந்திருக்காங்க. அவற்றில் வந்து நாங்களும் ஒருவர். இந்த மாவட்டத்தில் நடக்கிற புத்தக கண்காட்சியை மாவட்ட நிர்வாகம் வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கின்றது. அதை பொதுமக்கள் வந்து நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த புத்தக திருவிழா வெற்றியடைய ஆவணம் செய்யுமாறு பதிப்பாளர் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் தங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து ரா கொற்றவன், ருத்ரா பதிப்பகம் உரிமையாளர், எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர்.